வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி நாளை பதவியேற்கவுள்ள நிகழ்ச்சியில் பன்னாட்டு தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பாடுபடும் என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் செயற்குழுக் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. ஈ நாடு நிறுவனர் ராமோஜிராவின் மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் சைனி குமுத் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் புதுதில்லியில் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை இரவு மணி ஏழு பதினைந்துக்கு நடைபெறவுள்ள இதற்கான விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பதவியேற்கிறது. பிரதமராக ஒருவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பது அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இதுவே முதல் முறையாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த பதவியேற்பு விழாவில் பன்னாட்டு தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு, செஷல்ஸ் துணை அதிபர் அகமது அஃபிப், பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்கின்றனர். இதேபோல மொரீஷியஸ், நேபாளம் மற்றும் பூட்டான் பிரதமர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்கவுள்ள நிகழ்ச்சியின் வர்ணனையை புதுதில்லி ஆகாஷ்வாணி நாளை மாலை மணி ஆறு நாற்பத்தைந்து முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. சென்னை ஆகாஷவாணியும் இந்த நிகழ்ச்சியை தமிழ் வர்ணனையுடன் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றார். தமிழகத்தின் வளர்ச்சியில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் செயற்குழுக் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் மூத்த தலைவர்கள் திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல் காந்தி, அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இதனிடையே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி ஏற்க வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் தெலங்கானா முதலமைச்சருமான திரு ரேவந்த் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் மற்றும் இளையோர் நலனுக்காக திரு ராகுல்காந்தி அக்கறையுடன் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். இதன் காரணமாக எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை அவர் ஏற்க வேண்டும் என்றும் திரு ரேவந்த் ரெட்டி கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்தில் சர்வதேச தரத்திற்கு இணையாக சாலை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. மாநிலம் முழுவதும் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் ஐநூற்று எழுபத்தேழு கிலோமீட்டர் சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக அகலப்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதேபோல இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்து எழுநூற்று பத்து கிலோமீட்டர் சாலைகள் இருவழிச்சாலைகளாக மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து இருநூற்று எண்பத்தோரு தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாக மேம்படுத்தப்படுவதாகவும் ஆயிரத்து அறுநூற்று பத்து கோடி ரூபாய் செலவில் நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தோரு கிலோமீட்டர் நீள சாலை மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அமைச்சரவைக் கூட்டம் இன்று லக்னோவில் நடைபெற்றது. அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வளர்ச்சித் திட்டங்களின் செயலாக்கம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நிலத்துக்கு அரசு பணி முறைகேடு தொடர்பாக முன்னாள் ரயில்வே அமைச்சர் திரு லாலு பிரசாத்துக்கு எதிராக சிபிஐ இறுதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. இதனையடுத்து இந்த வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட திரு லாலு பிரசாத் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. தில்லியில் நேரிட்ட தீ விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், ஆறு பேர் காயமடைந்தனர். நரேலா பகுதியில் உள்ள தொழிற்சாலையில் இன்று அதிகாலை இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எரிவாயு கசிவே இந்த தீ விபத்திற்கு காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கேரளாவில் நேரிட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்தனர். எர்ணாகுளம் மாவட்டம் அங்காமலே குடியிருப்பு பகுதி ஒன்றில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். மின்கசிவே இந்த விபத்திற்கு காரணம் என்றும் முதற்கட்ட விசாரணை தெரியவந்திருப்பதாக காவல்துறையினர் கூறினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ஈநாடு மற்றும் ராமோஜிராவ் திரைப்பட நகரத்தின் நிறுவனர் திரு ராமோஜிராவ் இன்று ஹைதராபாத்தில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. அவரது மறைவுக்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில் ராமோஜிராவின் மறைவு திரைப்படத்துறைக்கு பேரிழப்பாகும் என்று தெரிவித்துள்ளார். ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் அவர் ஆற்றிய பணி இன்றியமையாதது என்றும் குடியரசுத் தலைவர் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் ஊடகத்துறையில் புரட்சி ஏற்படுத்தியவர் ராமோஜிராவ் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் ஊடகம், இதழியல் மற்றும் திரைப்படத்துறையின் வளர்ச்சிக்காக ராமோஜிராவ் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ராமோஜிராவின் இறுதிச் சடங்குகள் அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று தெலங்கானா அரசு அறிவித்துள்ளது. சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தொன்றாம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் ஆகாஷவாணியின் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் திரு ராஜகோபாலன் யோகா பயிற்சியால் ஏற்படும் பலன்கள் குறித்து எடுத்துரைக்கிறார்.
மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ரெண்டும் சேர்ந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு பயிற்சி யோகா பயிற்சி மட்டும்தான். இன்றைக்கி தேதியில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வீட்டில் ஒரு அரை மணி நேரம் யோகா பயிற்சி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து எப்படி நிதானமாக செயல்படுறது அப்படின்னு சொல்லித்தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் வந்து இந்த யோகா பயிற்சி. ஒரு சிலருக்கு தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து ஷோல்டர் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து நெக் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஹிப் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து மட்டும் சாப்பிட்டு நான் சரியாக போகணும்னு நினைக்காம யோகா பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிஜமாவே உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணி டெஃபினட்டாக நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் மனசால நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் உதவியாக இருக்கும்.
மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கேரளாவின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இருப்பினும் மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிஷா, பஞ்சாப், ஹரியானா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் அங்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து சென்றனர். இந்த நிலையில் நாளை மறுநாள் பள்ளிகளுக்கு விடுமுறை முடிந்து திறக்கப்படும் நிலையில் பல பகுதிகளிலிருந்து குடும்பத்துடன் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்குள்ள அருவிகளில் ஆனந்தமாய் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் சைனி குமுத் தங்கப்பதக்கம் வென்றார். தென்கொரியாவின் சுவோனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் தென்கொரியாவின் பார்க் எரினை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் மற்றும் அந்திம் பங்கல் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் அன்ஷு மாலிக்கும் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அந்திம் பங்கலும் இந்த பதக்கத்தை கைப்பற்றினர். ஆசிய சைக்கிள் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹர்ஷிதா ஜாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார். கசகஸ்தானின் அல்மாட்டியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஜூனியர் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். நார்வே செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். புரோ லீக் ஹாக்கி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது. லண்டனில் மகளிர் பிரிவு போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கும் ஆடவர் பிரிவு போட்டி இரவு மணி ஒன்பது நாற்பத்தைந்துக்கும் தொடங்குகிறது. ஸ்பெயினில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா டென்னிசன் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, நான்கு ஆறு, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் பெட்ரோ மார்க்கோஸ் பெஞ்சமின் லோபஸ் இணையை வென்றது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிஷ்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
லித்துவேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அபிஷேக் சைனி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி நாளை பதவியேற்கவுள்ள நிகழ்ச்சியில் பன்னாட்டு தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பாடுபடும் என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. ஈநாடு நிறுவனர் ராமோஜிராவின் மறைவுக்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் சைனி குமுத் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.